ஆண்டவனர் கையிலே
கைலையிலே
ஆதிசக்தி பார்வதியாள்
பார்வதியா
யாரெல்லாம் கொள்கிறந்தா
கொழுவிருந்த
வாயுலோகம் வருடலோகம்
வர்ணலோகோ
ஆண்டவனார் கையிலே
கைலையிலே
அம்மை சக்தி உமையவளே
உமையவள
அந்த கையிலே
கைலையிலே
ஈசனுடன் கைலாசத்தில்
கைலாசத்தில்
யாரெல்லாம் இறந்து வாராள்
பிறந்து வர
அம்மை சக்தி உமையவளே
உமையவளோ
ஆதிபரம்பொருளே
சக்தியோடு
படைத்து விட்ட மனுக்களுக்கு
மனுக்களுக்கு
பட்டினிகள் இல்லாமலே
இல்லாமலே
அடியழற்க வேணும் என்று
வேணுமென்று
ஈரேழு உலகம் நல்லா
உலகமெல்லாம்
ஈஸ்வரனார் வழிகள்
படியளந்த
ஆளாகி திணையெழுது
துணையெடுத்து
ஆளாகி திணையெழுது
எடுத்து
அகிலமெல்லாம் அடியளந்தா.
ஆளாக்கு திணையெடுத்து ஆளாக்கு திணையெடுத்து அகிலமெல்லாம் படியள
உருகி நிலையெடுத்து உலகமெல்லாம் படிகளந்தார் பகவான். படைத்து விட்ட மரங்களுக்கு பட்டினிகள் இல்லாமல் ஈரேழு உலகமெல்லாம் அடிகளந்து வந்தார் சிவபெருமான். நாளில் நிலையெடுத்து நாடெல்லாம் அடிகளந்து
படியளந்து
உருகி நிலையெடுத்து உலகமெல்லாம் அடிகளந்தார்.
அளந்தார் அளந்தார் அல்லவா?
எதற்கெல்லாம் அடிகளந்தார்கள்? ஓரறிவில் இருந்த ஆறறிவு வரை வரைக்கும்.
ஆறு ஜீவன் வரைக்கும்.
ஓரறிவு என்றால் என்ன? ஈரறிவு என்றால் என்ன?
ஆஹ் என்ன என்ன ஐயா?
ஓரறிவு என்றால் மண்ணுக்கும் கல்லுக்கும் ஓரறிவு.
ஆம்,
ஈரறிவு என்றால்
எறும்புகளை வழி
ஈ எறும்புகளுக்கு இரண்டறிவு. அங்க வாரம் உள்ள விஸ்வகர்மாவின்
விஸ்வகர்மா ஏ சொல்லை கேளா ஏ இடமதில
அது ஒன்று சொல்லை கேளும். இடமதியில ராஜாரம் கட்டை வெட்டி
வேட்டி
கட்டு சுமல் கொண்டு செய்து
உண்டு செய்து போட்டுமிட்டா
இழுக்காணி போட்டு விட்டு கொண்டு வரும் என்று சொன்னாள்.
என்று சொல்ல
கொண்டு வாரார் விஸ்வகர்மா.
விஸ்வகர்மா
கஞ்சாரங்கட்டை வெட்டி
வேட்டி
அஞ்சாரங்கத்தை வெட்டி
வேட்டி
கட்டு
காஞ்சிபுரங்கட்ட வேட்டி காஞ்சி சிவனடித்து
திருக்காணி பூட்டை தானே
பூட்டைதானே
தாழ் பூட்டை தான் திறந்தாள்.
தாண்டிருந்த
இரும்பு நல்ல சித்தரும்பு
சித்தரும்பு
சித்தரும்பை பிடித்தடைத்தாள்.
பிடித்தடைத்த
சித்தரும்பை பிடித்தடைத்து
பிடித்தடைத்து முந்தானையில்
அவளுடைய முந்தானியில் பகவானை பரிசோதித்தாள்.
பரிசோதிக்க
கேட்டாளே பார்வதியாள்,
பார்வதியா
அம்மை செஞ்சு உயவளே
உமையவளே
படிதாழந்தீர
அழிந்தீரா
பட்டினியா போட்டீர்களா?
போட்டீர்களா
இந்த வேதம் கேட்ட போது
கேட்டபோது சொல்லுவாரா
மாலையில் சொல்லுவாரா? படைத்து விட்டவர்களுக்கு
மனுக்களுக்கு
பட்டினிகள் இல்லாம
இல்லாமல்
ஏழேழு உலகமெல்லாம்
உலகமெல்லாம்
கல்லுக்குள் இருக்கும் தேரை
இருக்குந்தரை
கருப்பைக்குள் இருக்கும் சிது
வரைக்கும் பார்வதியே
படியளந்தின் பார்வதியே என்னுடைய படியளவு
அழகு
என்னுடைய படியளவு
படியளப்பை
எந்ததொரு குறையும் இல்லை.
உடைய படியளப்பை
ஹலோ
எந்த எந்த விதம் குறையும் இல்லை.
ஏ பார்வதி,
ஆமா பருதி,
என்னுடைய படியளப்பில் எவ்விதமும் குறை கிடையாது.
ஆ குறை குறை ஒன்றும் இல்லை அம்மா.
இல்லாம இருப்பதனாலும் இப்ப நமக்கும் ஒரு குறை கிடையாது.
ஆ கிடையாது கிடையாது அல்லவா?
காப்பி மாத்திரம்தான் கிடைக்கல.
ஆமா.
அதனால அப்படியாக இருந்து வரும்போது
ஆ ஆ இருந்து வரக்கூடிய வேளை
அப்பந்தான் சொல்லுகிறார், ஆண்டவா பகவானே,
ஆ பகவானே,
படைத்து விட்ட மனுக்களுக்கெல்லாம் வடி அளந்தீர்களா? அளந்தேன் என்று சொன்னால்
ஆ குழந்தை வேண்டும் வேண்டும் அம்மா.
எப்படி குழந்தை கேட்டா தெரியுமா?
எப்படி கேட்கிறார்?
கணவன் இல்லா கை குழந்த கணவழுத்த கால
கணவன் இல்லாத கை குழந்தை கணவனிடம் கேட்டாரே,
புருஷன் இல்லா புத்திரனோ எந்த எனக்கு வேணும் என்றார்.
புருஷன் இல்லா புத்திரனோ எந்த எனக்கு வேண்டும் என்றா
ஏ ஆண்டவனே சிவபெருமா,
பெருமா
எந்தனுக்கு குழந்தை வேணும்,
வரமல்ல
புருஷன் இல்லா புத்திரனோ
புத்திரனோ
ஆண்டவனே எனக்கு வேணும்,
வேண்டுமையா எந்தனுக்கும்
உங்களுக்கோ என்ன இருக்கும் வைத்து விளையாட
விளையாட
ஆதிசிவன் அருளாலே
அருளாலே
ஆண் குழந்தை எனக்கு வேணும்.
வேண்டுமையா
கணவன் இல்ல கை குழந்தை,
குழந்தை
கணவன் இல்ல கை குழந்தை,
குழந்தை
கடவுளை நீர் தரவு வேணும்.
கணவன் இல்லாத குழந்தை ஏ கடவுளை தர வேண்டும். ஏ
ஏ ஆண்டவா ஈஸ்வரா பகவானே, ஏ பார்வதி என்றும் மாயாண்டி சுடலை என்றும்
ஆ மாயவன் என்றும் ஆ சுடலை மாடன் என்றும்.
முண்டமாக பிறந்ததினாலே முண்டம்மா பிறந்தனாலே பிறந்த முண்டசாமி ஒரு பெயரா
ஆமா பிறந்ததாலே ஒரு பெயரா
சுடர் விளக்கில் பிறந்ததாலே பிறந்த பிறந்ததாலே சுடலை என்று ஒரு பெயரா
பிறந்ததாலே பிறந்ததாலே ஒரு பெயரா
மணி விளக்கில் பிறந்ததாலே பிறந்ததாலே மாயாண்டி ஒரு பெயரா ஒரு
பிறந்ததாலே அதே பெயரா விளக்கில் பிறந்ததாலே பிறந்ததாலே
பிறந்ததாலே
மாயாண்டி ஐயா சுடலை ஐயா.
அருமை பெருமையோடு வளர்த்து வருகிறாள். வளர்த்து வந்து சப்ரமஞ்சள் கட்டிலே போட்டு வளர்த்தும் ஐயானும் போகிறா மாண்டவனும் என்கிறார்.
வையானம் கொண்டு ஆண்ட விடம் பிடுங்கி தின்னும்
இனிமே நீ இந்த கைலாசத்துக்கு ஆகாதடா
கைலாசுக்கு வாடா மகனே
அப்படின்னு சொல்ல ஓட்டு போட்டு குடை வாங்கி மாயன்றுடலை கைலாசத்தில் ஓட்டு போட்டு குடை வாங்கினார்.
வாங்கி
குடை வாங்கி அறுத்தறிய ஆறு கோழி, இழுத்தறிய ஏழு கோழி, இவ்வளவு வாங்கி பரலை வாங்கி கொண்டு மங்களகரமாக என் ஆண்டவன் மாயாண்டி சுடலை ஆதி கைலாசங்கிரி பர்வதத்தில் அன்போடும் பண்போடும் தாய் தகப்பன் சொல்ல கேட்டு தாய் தகப்பனுடைய அருளாலும் மகனாகப்பட்ட செல்ல பிள்ளையாகப்பட்டவன் மணி விளக்கில் பிறந்த மாயாண்டி என் மாயாண்டி சுடலை மங்களமாக வந்து ஆதி கைலாசங்கிரி பர்வதத்தில் அங்கே கோட்டையில ஒரு நிலையா
நான் வாங்கி ஆமா ஏழு விடாய் ஒரு
ஒரு நிலை கொடிமரத்தில் ஒரு நிலையா ஒரு நிலையா
நிலையோ அந்த கோட்டையில ஒரு நிலையோ ஒரு நிலையோ
ஒரு நிலையா
இந்த கோலவளத்தில் ஒரு நிலையோ ஒரு நிலையோ. ஏ
மடப்பள்ளியில் ஒரு நிலையம்,
ஒரு நிலையோ
மடப்பள்ளி வாசலில
வாசலிலே
நம்பி வாசலை போ
வாசலை போ
வாசலில நிலையம் வாங்கி
வாங்கி
மாயாண்டி சுடலை ஐயா
சுடலை ஐயா சிறப்போடு
சீருடன் சிறப்போடு பூலோகம் தன்னதில
தன்னதிலே
காக்காட்சி மலை வந்து சேர்ந்தார்.
சேர்ந்தல்ல
பகவதியால் வாசல் வீட்டி
வாசலிலே
மந்திரவாதி பெரும்பூலைய
திருமுலைய
களவு செய்த கல்வனோடு
கல்வனோடு
வாரதொரு நாளையில
நாளையில
யாரெல்லாம் வருவாரா?
வருவாரான
அம்மையான பேச்சி அம்மா
பேசியம்மா
பிரம்மகுல ராட்சுதையாள்
ராச்சுதையா
அதோடு யாரு வாரா?
யாரு வாரா
வாரதொரு நாளையில
நாளையில
அப்பனான பலவேசம்
பலவேஷம்
புது நல்ல பெருமதி போ
பேசது போ
புதியவரும் வாராரே
வாராரே
வெள்ள குதிரையாரே
குதிரையேறி
எல்லாரையும் செய்துவிட்டு
செய்துவிட்டு
புதியவர் சுடலை ஐயா
சுடலையா சுடலையா
புதியவர் சுடலை ஐயா நாட்டுக்கு வருவார.
புதியவள் சுடலை மாடு புதியவள் சுடலை மாடு அவன் நாட்டுக்கு தயவாரா. ஏ
காசி நல்ல ராமேஸ்வரம்
ராமேஸ்வரம் சிறை செய்து
அடிபணிந்து சர்வ செய்து அங்கிருந்து பயணமாகி
பயணமாகி
குற்றாலத்தில் தீர்த்தமாடி
தீர்த்தமாடி
வாராரே ஒரு பூரமா
ஒருபுறமா
பாவநாதநாதரையும்
நாதரையோ
அடிபணிந்து சேவை செய்து
சேர்வை செய்து
அடிபணிந்து சேவை செய்து ஐயா கிமுகமாயகி வாரா.
செய்து அடிபணிந்து சர்வை செய்து அடிபணிந்து சர்வை செய்து ஏகிழ்முறமாவாரா.
ஓடியா ஓடியா
ஏ
அந்த நெல்லையப்பர் காஞ்சி மாதி
காந்திமதி
அவர்களையும் அடிபணிந்தார்.
அடிபணிந்தா
அடிபணிந்து சர்வ செய்து
செய்து
அங்கிருந்து பயணமாகி
பயணமாயி
பாளையங்கோட்டை வழி
கோட்டை வழி
மணிகுண்டு வழியாக
வழியாக
புதியவரும் மாறுவாரே.
ஆறாறு
ஐயனுக்கு ஐயனுமா
ஐயனுமா
பசுங்கிளி சாசாவுமா
சாசாவோடு
வாராளே பேச்சி அம்மா
பேசியம்மா
பிரம்மசக்தி வாராளே.
வரபோது
புதியவரோடு பலவேசம்
பலவேஷம்
எந்த நாடு போவோம் என்று
என்று
புள்ளமார் சமுதாயத்தில்
சமுதாயத்தில்
பெருமையோடு இருப்பதற்கு
இருப்பதற்கு
எந்த ஆளு யாரு சொல்வா,
சொல்வா
எந்த வேலை யாரு சொல்வா, நாம எந்த நாடு போவோம் என்று.
சொல்வா என்று நாம போகம் என்று எந்த நாடு போகம் என்று அழகுடனே அது செய்வா. ஏ
அந்த பத்மா கோயில் விளக்கும் வீட்டு
விளக்கு விட்டு
பாத்திமா கோயில் வழி
கோயில் வழி
பெருமாளுடன் கோயில் விட்டு
கோயில் விட்டு
நேராக கீழ்பூரமா
தீவிரமா
செட்டி கூளம் தனைகழித்து
தலை கழித்து வாரா
எந்த நாடு வாராரா ஏற்றதொரு இடமதற்கு
இடமதற்கு
ஏற்றதொரு இடமதற்கு
இடமதற்கு
புதியவரும் முன்னால் வாரா.
ஏட்டதொரு இடமதற்கு ஏ ஏட்டதொரு இடமதற்கு ஏ புதியவன் உயர்வாரா. ஏ
அப்படியாக இருக்க நடுகுறிச்சுமான நகரத்திலே வந்து ஊரோர்கள் ஓன்று உயர்ந்து வர சமுதாயத்தில் உயர்ந்த சமுதாயம் பிள்ளைவாழ் சமுதாயத்தில்
ஆமா ஆ வந்து ஆமா ஆ சமுதாய மக்கள் அல்லவா?
பிள்ளைவாழ் சமுதாயத்தில் சீரோடும் சிறப்போடும் எல்லா உலகின் பசுங்கிளி சாஸ்தா முதல் வந்து அமர்ந்தார். பசுங்கிளி சாஸ்தாவோடு பேச்சு பிரம்மாட்சியம் மூலம் வந்தார்கள். அதோடு எல்லாம் உள்ள கிருபையாக இந்த வரிதார்களை வாழ வைக்க எல்லோரையும் வாழ வைக்க வருகிறாள் புதுவர் புதியவர் என்று சொல்லலை. அதோடு எல்லாம் உள்ள என் பலவேசக்காரனும் வந்து அமர்ந்தார்கள். எல்லாம் உள்ள இந்த பிள்ளைவாழ் சமுதாயத்தில் ரொம்ப நாளைக்கு பிறகு இப்பதான் மூணு வருஷம் தொடர்ந்து கூட நடக்கு. இவங்க எல்லாம் ஒன்னா இருக்காங்க. ஆனா இவங்க இருக்கிறதெல்லாம் எல்லாரும் எங்க எல்லாரும் இங்க இருக்கிறது குறையா பேர் தான் இருக்கோம். எல்லாரும் இந்த ஊர் வரிக்கிறவங்க தான்.
சரி சரி. என்னப்பா?
மெயின் ரோட்ல பஸ் வசதி இல்லைன்னு சொல்லி மெயின் ரோட்டு பக்கத்துல போய் உட்காந்துருக்காங்க. இந்த வரிகாரங்க முக்காவாசி பேர். ஆனாலும் வருடத்துக்கு ஒரு முறையாக குடை வாங்க வேண்டும் என்று சொல்லி பிள்ளைவாழ் சமுதாயத்தை முள்ளு முறிந்திடாமல் முறித்தப்பு வாடிடாமல் எல்லாம் உள்ள இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு எல்லா மக்களையும் ஒன்று கூட்டி ஆள் போல் படர்ந்து அருகதை போல் வேர்கள் உண்டி மூங்கில் போல் அன்ன சுட்டி முசியாமல் வாழ்க வாழ்க வாழ்கவே. ஆ ஆ.